நம்ம கோட்டா சீனிவாசராவ் சாமி படத்தை ரொம்ப அழகா சொல்லுவாரு. ஐயோ பாவம்னு இவனுக்கு ஒரு 10 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தோம்னா தங்கத்தை திருவோடு செஞ்சு பாரின்ல போய் பிச்சை எடுப்பேன், பயப்புள்ள மாற மாட்டேன் அப்படிம்பார். அதே மாதிரிதான் இங்கேருந்து இந்தியாவிலேருந்து ஒரு அம்மா, நல்ல எலைட்டான ஒரு அம்மா, இங்கிலீஷ் பேசக்கூடிய ஒரு அம்மா, டீசெண்டான ஒரு அம்மா, 46 வயசு அம்மா, இங்கேருந்து யூஎஸ்க்கு போயிருக்கு. யூஎஸ்ல போய் என்ன பண்ணிருக்கு, ஜாலியா ரொம்ப உள்ள போறப்ப, ஒரு கடைக்கு உள்ள போறப்ப ராஜமாதா மாதிரி நடந்து போயிருக்கு. அதே இது வெளியில வர்றப்ப இந்த அடி வாங்கி அனுஷ்காவை கை இந்த சங்கிலியில கட்டி வச்சிருப்பாங்க இல்ல, அதே மாதிரியே நடந்து வந்திருக்கு. காலில் விழுகாத உரையா இந்தியான்னு நினைச்சிருச்சு போல. ஏன் இந்த சம்பவம் நடந்துச்சு தெரியுமா? அது ஒரு இப்போ நீங்க ஒரு கடைக்கு போறீங்க, அந்த கடைக்கு போறப்ப ஒரு ஏதோ ஷாப்பிங் பண்ணி திரும்பி வரப்ப மிஸ்டேக்கா ஏதோ ஒரு பொருளுக்கு நீங்க பே பண்ணல. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சோப்பு இருக்கு, இல்லை ஏதோ ஒரு இந்த ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் ஐட்டம் இருக்கு, அதை உள்ள போடாம வெளியில சும்மா பாக்கெட்ல வச்சுக்கிறீங்க, தெரியாம வந்துட்டிய. நீங்க ஒரு ரொம்ப ஒரு 500 ரூபாய்க்கு பில் பண்ணிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 20 ரூபாய் எக்ஸ்ட்ரா போயிருக்கு, மறந்துட்டாப்பா அப்படின்னா சரி ஓகே பரவாயில்ல மறந்துருப்பாப்புலப்பா, 500 ரூபாய்க்கு ஜாமான் வாங்கியிருக்க, 20 ரூபா பொருளை எப்படிப்பா வந்து அவர் திருடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிருந்திருக்கலாம். இல்லை சில நேரத்தில் சில பேருக்கு அது பழக்கமா இருக்கலாம், போற இடத்துல லைட்டா ஏதாச்சும் த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ், கொஞ்சம் அட்வென்ச்சரா இருக்கட்டுமேன்னு சொல்லி ஒரு 500 ரூபாய்க்கு பொருள் வாங்கிட்டு 500 ரூபாய் பொருளையே ஆட்டையை போட்டு வர்றதுக்கு சில பேருக்கு பிளான்லாம் இருக்கலாம். திருடுறது தப்பு இல்லை, இப்பயும் சொல்றேன், திருட நாம திருடணும்னு தெரியாம திருடணும், அதுதான் பெருசு. கையும் கிளம்ப முடிஞ்சுக்காங்க பூதேவி, திருடணும்னு உனக்கு நினைப்பு இருக்க, எவ்வளவுக்கு திருடுவ? கிட்டத்தட்ட $1300 ஷாப்பிங் பண்ண அத்தனையும் அந்த காற்றுல போட்டு அப்படியே தள்ளிட்டு வந்து பில்லு பேப்பர் 7 மணி நேரம் வால்மார்ட்டுக்குள்ள சுத்திக்கிட்டு இருந்திருக்காளையா. 7 மணி நேரம் யோசிச்சு பாருங்கள, 7 மணி நேரம் வால்மார்ட்டுல சுத்திட்டு இருந்திருக்காங்களா. பார்த்து பார்த்து வீடியோவை கையும் களவுமா புடிச்சிட்டாங்க. நம்ம நிறைய இந்த ஷாப் லிஃப்டிங் வீடியோலாம் பார்த்துருப்போம். நான் சொல்றது ரெட் ஹேண்டடா மாட்டி அதுக்கப்புறம் பிளாக் ஹேண்டடா போலீஸ் ஸ்டேஷன்ல ஹேண்ட் ஓவர் பண்ற வீடியோ, வெறும் one on one shoplifting video. இங்க ஒரு 5-6 பேர் உட்கார்ந்து இருக்காங்க, ரெண்டு இது ஆனா அவங்கள பார்த்தாலே போலீஸ் மாதிரி இருக்காங்கப்பா. இந்த அம்மா நினைச்சிட்டு போ, ஊர்ல நிறைய பிராக்டிசிங் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். எப்படின்னா டபக்குன்னு அவனுக்கு ஃபோனை போட்டு கூப்பிடுறது, அவங்க நேராக வந்து சரி விட்றா விட்றா எல்லாம் பெரிய காரியமா, ஏன் திருடுனா நீங்களாம் ஒத்துக்க மாட்டீங்களா? இந்த எம்எல்ஏ எம்பி உள்ளேயே போனாலும் கையும் களவுமா மாட்டினாலும் ஸ்டேஷனுக்கே போனாலும் டபக்குன்னு திரும்பி வந்துடலாம். அந்த மாதிரியான கேட்டகரின்னு நினைக்கிறேன் அந்த அம்மா. இங்கேயே வந்து ஆனால் அந்த அம்மா என்ன சொல்லுது, உனக்கு என்ன பண்ணணும் இப்போ நான் பே பண்ணணும், அவ்வளோ வேணா பே பண்ணிடுறேன், அதை நீ வந்து தள்ளிட்டு போகணும்னு நினச்ச பத்தியா, அப்பயே பண்ணியிருக்கணும். மறுபடியும் இங்க பாருங்க, நான் இந்த கண்ட்ரிலேருந்து வரல, நான் இந்த கண்ட்ரிலே இருக்க போறல, ஏன் தேவையில்லாம என்னை போட்டு டார்ச்சர் பண்றீங்க? நீ இந்த கண்ட்ரிலேருந்து வரல, ரைட்டு, உன் ஊர்ல இதே மாதிரி நீ இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கியா, அங்கே ஓகேயா? நீ திருடிட்டு போனா எல்லாரும் உனக்கு கூடவே வந்து இன்னும் எங்க கடையில வந்து திருடுங்க, அப்பதான் எங்க கடையும் நல்லா இருக்கும் அப்படின்னு ஏதாவது சொல்லுவாங்களா என்ன அப்படின்ற மாதிரி நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. கிளி கிளி கிளின்னு கிழிச்சிருக்காங்கன்னு வைங்கல, கொஞ்சம் நஞ்ச கிளிலாம் இல்லை, கொமாங்கோ கிளி தான். கடைசியில் அந்த அம்மா எவ்வளோ ஏறு, நான் உன்னை கூட்டிட்டு போறேன், எனக்குன்னு சில வேலை இருக்கு, பேப்பர் ஒர்க்கெல்லாம் இருக்கு, அந்த பேப்பர் ஒர்க்கை வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் உன்னை விட்டுருவேன், நீ மாட்டுக்கு போயிரு. யாரையும் கூப்பிட்டு வச்சு என் வீட்டுல இருந்து யாரும் ஃபர்ஸ்ட் ஸ்டேஷனுக்குலாம் வரமாட்டாங்க திருட்டு. அப்ப எதுக்கு திருடல கேட்பா இருக்க மாட்டாங்களா? அவ எதுவும் பேச முடியாது. நானும் திரும்ப திரும்ப பேசுறேன், நீ திரும்ப திரும்ப பேசுறேன்னு அந்த டயலாக் எவ்வளவோ ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருக்கு. இதுல கொடுமை என்னன்னா அந்த அம்மாவுக்கு எம்பாரசிங்கா இருந்துச்சாம், எனக்கு ரொம்ப எம்பாரசிங்கா இருக்கு அப்படின்னு இருக்காங்க. அந்த வீடியோவை பார்க்கறதுக்கு ஆக்சுவலி எங்களுக்கு தான் எம்பாரசிங்கா இருக்கு. ஒருத்தனை வச்சு அத்தனை பேரை இப்ப முடிவு பண்ணிடுவான். இனிமே உள்ள உண்மை நியாயமா போறவனை போற அவன் பார்ப்பான், இவன் காசு கொடுக்குற மாதிரி தெரியலையே, அந்த அம்மா அவ்வளவு டீசெண்டா இருந்துச்சு, அதுவே ஏமாத்திட்டு ஓடிச்சு. இவனையெல்லாம் பார்த்தா ஏதோ ஹோம்லெஸ் பாய் மாதிரி தெரியுது, ஹோமோ பாய் இல்ல ஹோம்லெஸ் பாய் மாதிரி தெரியுது அப்படின்லாம் இல்ல, இதெல்லாம் நடக்கிறது தானே. இப்படியும் இருக்கு. எங்க இருந்து வந்திருக்கிறதா இருக்கும் குஜராத்தி அந்த அம்மா.